அதே மாதிரி தான் நம்மகிட்ட ஆண்டவர் நாலேஜை கொடுத்துட்டாரு. இப்போ அவன் என்ன பண்ணிட்டான்னா நம்மகிட்ட இருக்கிற நாலேஜை எடுத்துட்டான். எப்போ எடுத்தாங்கன்னு கேட்குறீங்களா? எப்போ உங்க கையில் செல்போனை கொடுத்தாங்களோ அப்பயே எடுத்துட்டாங்க. இப்போ யோசிச்சு பாருங்க, உங்க எத்தனை பேருக்கு உங்க செல்போன் நம்பர் ஞாபகத்தில் இருக்குது? நல்லா கை தூக்குங்க பார்ப்போம். எத்தனை பேருக்கு? எத்தனை பேருக்கு கணவர் மனைவி செல்போன் ஞாபகத்தில் இருக்கு? பாதி போச்சு, பாதி போச்சு. சரி, ரைட், அப்படியே நிறுத்துங்க. எத்தனை பேருக்கு உங்க அப்பா அம்மா செல்போன் நம்பர் ஞாபகத்தில் இருக்கு? அதுலேயும் குறைவாக தான் இருக்குது. இப்போ சொல்லுங்க, எத்தனை பேருக்கு ஒரு 25 நம்பர் ஞாபகத்தில் இருக்கு? ஒன்று கூட இல்லையா? ஒருத்தர் கூட இல்லையா? அப்போ உங்க ஞாபக சக்தி எங்க? உங்க ஞாபக சக்தி எங்க? நீங்கள் நானும் யார் தெரியுமா? 20 டேபிள்ஸா மனப்பாடமா சொன்னவங்க ஒரு காலத்துல, ட்ரிக்னாமெட்ரி ஃபார்முலாவை மனப்பாடமா சொன்னவங்க ஒரு காலத்துல, ஒரு வீட்டுக்கு போனோம்னா திரும்பி போறதுக்கு வழியை ஞாபகத்தில் வச்சிருந்தவங்க. இப்போ கூகுள் பேச்சை கேட்டுக்கிட்டு சுத்தி சுத்தி வரோம். அது கொண்டு போய் ஒரு முட்டு சந்தில் விடுது. 6 தடவை, 5 தடவை, 6 தடவை பஸ் இங்கே வந்திருக்கேன். 6 தடவை, 6 தடவை வந்திருக்கேன். நேற்று மதுரையை ஒரு மணி நேரம் சுற்றி இருக்கோம். கூகுள் சுத்த விட்டுருச்சு. நான் எப்பவும் அவர்கிட்ட சொல்லுவேன், லேடிஸ் பேச்சை நம்பாதீங்க, அந்த அம்மா நம்மளை அப்படிதான் சுத்த விடும், கூகுளில் ஜென்ஸ் வாய்ஸ் வைங்க. அவர் கேட்க மாட்டேங்கிறார். அவர் சிஸ்டர் ஞாபகத்தில் அதையே வச்சுக்கிறார். சுத்தி விட்டுருச்சு. நேற்று நைட்டு 12 மணிக்கு தான் வந்தோம். எதுக்கு சொல்கிறேன், நான் விளையாட்டுக்கு சொன்னேன், சீரியஸாக எடுத்துக்காதீங்க சிஸ்டர்ஸ் யாரும், விளையாட்டுக்கு சொன்னேன். பல இப்போ நம்முடைய இந்த டெக்னாலஜி நம்முடைய எண்ணத்தை எடுத்துருச்சு, எடுத்துருச்சு. முன்னாடி பார்த்தீங்கன்னா கடையில் உட்காந்துக்கிட்டு 10,000 ரூபாய்க்கும் கணக்கு அப்படி கிடுகிடுகிடுன்னு போடுவாங்க. அப்புறம் கால்குலேட்டர் வந்துச்சு. இப்போ கணக்கே வரல, முடிஞ்சிருச்சு. நம்முடைய மொத்த ஆண்டவர் கொடுத்த நாலேஜையும் அவங்க எடுத்துக்கிட்டாங்க. எடுத்துக்கிட்டு கூகுள் மேப்பு, அப்புறம் இது ஃபோனில் உள்ளதான டேட்டாஸு, அதில் உள்ளக்கூடான ஸ்டோரேஜ் எல்லாத்தையும் கொடுத்துட்டு நீங்கள் நம்மளை டெக்னாலஜி டெக்னாலஜி டெக்னாலஜின்னு சொல்லி ஃபோன் வாங்கும் போதே எத்தனை ஜிபி ஸ்டோரேஜ் அப்படின்னா என்ன அர்த்தம்? அவ்வளோ ஸ்டோர் பண்ண போகிறேன் அப்படின்னா என்னுடைய ஸ்டோரேஜ் மொத்தம் காலியாக போகுதுன்னு அர்த்தம். முந்தி எல்லாம் எங்கே ஸ்டோர் பண்ணி வச்சிருந்தேன்? இங்கே தான். எத்தனை பேருடைய பர்த்டே ஞாபகத்தில் இருக்கும் தெரியுமா? இப்போ ஸ்டேட்டஸில் பார்த்தா தான் ஞாபகத்துக்கு வருது. ஏ, இன்னைக்கு இவங்களுக்கு பர்த்டேவா, எப்படி ஸ்டேட்டஸில் போட்டிருக்காங்க. பல பேருக்கு ஞாபகமே இல்லை, இப்போ ஞாபகமே இல்லை. டெக்னாலஜி அவங்க நமக்கு ஏன் கொடுத்தாங்க தெரியுதா? நம்மகிட்ட இருக்கிற எல்லாத்தையும் எடுத்துட்டான். இப்போ எடுத்துட்டு இன்டெலிஜென்ஸை எடுத்துட்டு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கொடுத்துட்டான்.
இதுதான் இப்ப நடக்குது. நீங்கள் நினைச்சாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் இதுதான் உண்மை. எது எடுங்க, உங்களுடைய பாஸ்வேர்டு எத்தனை தடவை தப்பா போடுறீங்க? 4 நம்பர். பின் நம்பர் எத்தனை பேர் தப்பா போடுறீங்க? எத்தனை பேருக்கு இமெயில் ஐடியில் தப்பா போடுறீங்க பாஸ்வேர்டு? ஏன் அது நமக்கு இப்போ எண்ணத்தில் இல்லை, ஞாபகத்தில் இல்லை. உங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் நம்பர் 16 டிஜிட்டு, உங்களுடைய debit card credit card 16 digit, எத்தனை பேருக்கு ஞாபகத்தில் இருக்கு? அதை விட்டுருங்க. ஆதார் நம்பர் எத்தனை டிஜிட்டு? சவுண்டா 12? அவுடேட்டட். அது 16 மாறி 3 வருஷம் ஆச்சு. போய் உங்க ஆதார் நம்பரை கார்டு கேளுங்க. உங்க ஆதார் நம்பருக்கு கீழே விஐடின்னு போட்டு ஒரு நம்பர் இருக்கும், விர்ச்சுவல் ஐடின்னு. உங்க நம்பரை 16 டிஜிட்டா மாத்தியாச்சு இருக்கா? அது மாற்றி 5 வருஷம் ஆகுது. 2018 மாத்திட்டாங்க. இப்போ 2023. இப்போ உங்க ஆதார் நம்பர் எத்தனை பேருக்கு தெரியும்? திடீர்னு ஒரு இடத்துல நிறுத்தி கேட்குறாங்க, உங்க ஆதார் நம்பர் சொல்லுங்க. இப்போ நீங்க என்ன பண்ண போறீங்க? கையில் இருந்தால் எடுத்து பார்த்து சொல்லுவீங்க, இல்லைன்னா ஃபோன் பண்ணி கேட்பீங்க, என் ஆதார் நம்பர் உனக்கு தெரியும்? மனைவிக்கோ கணவனுக்கோ கேட்க போறீங்க. நம்முடைய இன்டெலிஜென்ஸை எடுக்கிறான், மொத்தமாக எடுக்கிறான். நம்ம இன்டெலிஜென்ஸ்னா எதுன்னு நினச்சிட்டு இருக்கிறோம் தெரியுமா? பிள்ளைங்க ஸ்கூலில் போய் படித்து மார்க் எடுக்கிறதா இன்டெலிஜென்ஸ். அவர் 95 எடுத்திருக்கான், நல்ல அறிவாளி பிள்ளை. அவன் ரோடு முனையிலேருந்து ஃபோன் பண்ணுறான், நான் வந்துட்டேன், இப்போ எந்த பக்கம் போகணும்னு எனக்கு தெரியல, எல்லா பக்கமும் ஒரே மாதிரி இருக்குது. பொண்ணு அழுவுது, எனக்கு கொஞ்சம் வந்து கூட்டிட்டு போறீங்களா? இதுக்கு பேர் இன்டெலிஜென்ஸ் இல்லை, அம்மா மனப்பாடம், மக்கு மனப்பாடம். இன்டெலிஜென்ஸ்னா என்ன தெரியுமா? ஒரு காலத்தில் படிப்பறிவு இருக்காது. அவர் திடீர்னு சொல்வாரு, சவுதியில் இருக்கேன் பாரு, கிராமத்தில் இருக்கிறவர். எப்படா போன? சென்னைக்கு ட்ரெயின் பிடிச்சி வந்தேன், அங்கே ஒருத்தரை பிடிச்சி அப்படியே பாஸ்போர்ட்டை வாங்கி சவுதிக்கு வேலைக்கு. எப்படா இதெல்லாம் நீ செஞ்ச? அதான் இன்டெலிஜென்ஸ். இப்போ யாருக்கும் என்ன இல்லை, நம்ம அப்பா அம்மாவுக்கு படிப்பு குறைவு, அறிவு ஜாஸ்தி. இவனுக்கு படிப்பு ஜாஸ்தி, அறிவு குறைவு. புரியுதா உங்களுக்கு? இவனுக்கு நல்லா படிச்சிருவான், ஃபார்ம் ஃபில்லப் பண்ண தெரியாது. அதான் உண்மை. இன்னைக்கு artificial intelligence extremely against to the human racism. மனித சமுதாயத்திற்கான மிகப்பெரிய எதிரி ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ். நான் சொல்லலை, அதை கண்டுபிடிச்சவர் சொல்றாரு. அதை விட முக்கியம், இப்போ அதை மார்க்கெட் பண்ற ஒரு கம்பெனி இருக்குது. அந்த கம்பெனியோடைய சிஇஓ கூப்பிட்டு காங்கிரஸ் பாராளுமன்றம் அங்க அமெரிக்கால கூப்பிட்டு உட்கார வச்சு கேட்குறாங்க, இது வந்து மனித குலத்துக்கு எதிரானது, ஆபத்தானது, மனிதனை அழிக்கும்ன்றாங்களே, உண்மையா? அவர் நேரடியாக சொன்ன பதில், ஆமா.
இந்த டேஞ்சர் டு the humans. அப்ப அவர் சொல்றாரு, அப்புறம் ஏன் இதை தயாரிக்கிறீங்க? நாங்க தயாரிக்க விட்டால் வேற யாராவது செய்கிறாங்க. எத்தனையோ ஆயிரம் கம்பெனிகள் ஏஐல இருக்கு. அவன் சொல்றான், அடுத்த சில வருஷங்கள் பூமி அல்லோகலப்பட போகுதுன்றான். அல்லோகலப்பட, நீங்க நினைக்காதது நடக்க போகுது. சடனா இயேசு சொன்ன எல்லா காரியங்களும் கண்களுக்கு முன்பாக. இந்த அறிவு சபைக்கு வர வேண்டும். சபை இன்னும் எப்படி இருக்கு தெரியுமா? இன்னும் 25 வருஷம் பின்னாடி இருக்கு. இயேசு வரப்போறாருங்கிறது உண்மை. ஆனால் பவுல் சொல்றாரு, பிசாசின் தந்திரங்கள் அறியாதவைகள் அல்லவே. நமக்கு தெரியும் கடைசியில காலத்துல பிசாசு எப்படி கிரியை செய்யறான், கடைசி நாட்களில் எப்படி பிசாசு கிரியை செய்வான்னு 2 தெசலோனிக்கேயருக்கு எழுதுறாரு பவுல் 2ஆம் அதிகாரத்துல. எதை பத்தி எழுதுறாரு? இப்ப இருக்கிற டெக்னாலஜியை பத்தி எழுதுறாரு. சபைக்கு தெரியுமா? சபை இன்னும் நினைச்சிட்டு இருக்குது, ஆண்டவர் ஆசீர்வதிப்பார், பிள்ளையை ஆசீர்வதிப்பார், என் பையனுக்கு ஒரு வேலை கொடுப்பார், என் பொண்ணுக்கு ஒரு கல்யாணம், அப்புறம் பேரம்பேத்தி, அப்புறம் பேரம்பேத்திக்கு ஒரு கல்யாணம், அவங்களுக்கு ஒரு வீடு, அவங்களுக்கு ஒரு லேண்டு, அப்படியே தூக்கத்தில் அப்படியே கண்ணை மூடிட்டு இருக்கும்போதே உயிர் போயிடணும். இதான் நம்முடைய மொத்த ஜப குறிப்பு. நம்ம வாழ்நாளெல்லாம் ஜப குறிப்பு என்ன? என் பையனுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், அப்புறம் என் பொண்ணுக்கு ஒரு நல்ல கல்யாணம். 2 வருஷம் கழிச்சு உங்கள் ஜப குறிப்பு நிறைவேறிடுச்சு, பையனுக்கும் வேலை கிடைச்சிருச்சு, பொண்ணுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, அடுத்து ஒரு பேர பிள்ளைய கல்யாணமாகி 2 வருஷமாச்சு, எல்லாரும் ஒண்ணுமில்லையா ஒண்ணுமில்லையாங்கிறாங்க. அப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு குழந்தையும் பிறந்துருச்சு, இப்போ நிம்மதியா அப்படியே சாகும் போதே கண்ணு மூடிட்டு இருக்கும் போதே உயிர் போயிடணும் பாஸ்டர். அப்போ உங்களுக்கு வேற ஜப குறிப்பே இல்லையா? உங்க வாழ்க்கையில வேற யோசிக்கவே மாட்டீங்களா? நம்ம கண்ணுக்கு முன்னாடி இவ்வளவு சம்பவம் நடக்குது, உங்களை இதை எதுவுமே தெரியாம ஒரு புறஜாதியார் கூட்டம் உங்களை சுத்தி பெரும் அளவில் இருக்குது. நீங்க உள்ள வந்துட்டீங்க தப்பிக்கிறதுக்கு, ஆண்டவர் கூட்டிட்டு வந்துட்டாரு. அவங்கள யார் கூட்டிட்டு வர்றது? யாரை நம்பி அவங்கள வச்சிருக்கிறார் ஆண்டவர்? நீங்க சொல்றீங்களே எங்க தெருவில் யாருமே ரட்சிக்கப்படல, நான் மட்டும். ஏன் நீங்க மட்டும்? அந்த தெருவுக்கு கர்த்தர் உங்களை தான் ரட்சகனாக வைத்திருக்கிறார். அந்த தெருவுக்கு சுவிசேஷம் சொல்ல வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. உடனே அங்க சொல்ல முடியாது பாஸ்டர், அது பெரிய விக்கிரக கோட்டை, அது உள்ள யாருமே சொல்ல முடியாது. அவன் போய் அத்தனை பட்டணத்திலே சொல்லிட்டு வந்துட்டான், தீனால் சிலைகிட்டே போய் பேசிட்டு வந்துட்டான். இயேசுநாதர் இருக்கிற மொத்த உபத்திரவத்தையுமே வாங்கிட்டாரு. சொல்றதுக்கு என்ன உங்களுக்கு கஷ்டம்? இயேசுநாதரை பத்தி சொல்றதுக்கு என்ன சொல்லிட போறாங்க? சொல்லாதன்னு சொல்ல போறான், அவ்வளவுதானே. மீறி என்ன சொல்லுவான்? இந்த இயேசுநாதரை பத்தி பேசுறவளை வச்சுக்காதம்பா. சரி சோத்திரம், சொல்ல வேண்டியது சொல்லிட்டு வந்துடணும். அது உங்கள் மேல் விழுந்த கடமை. சொல்லக்கூடாதுன்னு சொல்றவனுக்கு அவ்வளவு தைரியம் இருக்கணும், சொல்லணும்னு சொல்ற எனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும். சத்தியத்தை தடுக்கிறவனுக்கு அவ்வளவு தைரியம் இருக்கணும், சத்தியம் சொல்ற எனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும். பொய்ய வச்சிருக்கிறவனே இந்த ஆட்டம் ஆடுவானா, உண்மையை வச்சிருக்கிறவனாம எந்த ஆட்டம் ஆடணும்? நீங்க சுவிசேஷத்தை வச்சுக்கிட்டு நான் இருந்தா போதும், என் வீடு இருந்தா போதும், நாங்க நல்லபடியா வாழ்ந்து போனவன கதவை சாத்திக்கிறது.
வீட்டு குடும்ப ஜபம் கூட சவுண்டா பண்றது இல்ல. சிங்கத்தின் மேலும் நடந்து, ஏன்னா பக்கத்து வீட்டுக்காரன் டென்ஷன் ஆயிடுவான். ஆகட்டும், அவன் கடவுளை அவன் எவ்வளவு சந்தோஷமா ஆராதிக்கிறான். அதே உரிமை உனக்கு உண்டு, நீயும் ஆராதிக்கணும். கர்த்தர் சொல்லி இருக்கிறாரு. சுவிசேஷம் சொல்வது உங்கள் மேல் விழுந்த கடமை. இவ்வளவும் தெரியாம ஒரு கூட்டம் வெளியே இருக்குது.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.